போகிறோம். இந்த கிண்ணத்தப்பத்தை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணும்போது எப்போவுமே ஒரே மாதிரி சாஃப்டாக வராது. சில டைம் பண்ணும்போது ஹார்டாக இருக்கும், சில டைம் பண்ணும்போது ஒரு மாதிரி தண்ணி மாதிரி கிளி கிளின்னு ஆயிரும். ஆனால் இந்த மெஷர்மெண்ட்டையும் இந்த மெத்தடையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே கிண்ணத்தப்பம் சாஃப்டாக சூப்பராக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம வந்து அரிசியை ஊற வைக்கணும். இந்த கப்பை தான் இன்னைக்கு நாம மெஷர்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கப்போ அல்லது ஒரு பவுலோ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கப்புக்கு இன்னைக்கு நாங்கள் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கோம். இப்போ நாம வந்து எடுத்திருக்கக்கூடிய அரிசி வந்து 200 கிராம். இந்த அரிசி நம்ம எல்லா கடையிலையும் கிடைக்கக்கூடிய சாதாரண பச்சரிசி தான். ஓகே, இப்போ நாம வந்து அரிசியை ஊற வைப்போம். அதுக்கு வந்து சூடான தண்ணீர் வந்து வேண்டாம், நம்மளோட சாதாரண தண்ணீரே போதும். ஓகே, இந்த அரிசியை நாம் இப்போ வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டி அரிசி எடுத்தாச்சு. இது இருக்கட்டும். இனி நாம் வந்து அடுத்த இன்க்ரீடியன்ஸை பார்ப்போம். இப்போ நம்ம அரிசி அளந்த அதே கப்பில் தான் தேங்காயை அளக்கணும். இது வந்து 3.5 கப் துருவிய தேங்காய். ஒரு கப் அரிசிக்கு 3.5 கப் தேங்காய் கண்டிப்பாக தேவைப்படும். அப்போந்தான் நம்மளோட கிண்ணத்தப்பம் வந்து சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அதே கப்பில் தான் அளந்து எடுத்து வச்சிருக்கிறோம். இனி அடுத்தது அதே கப்புக்கு ஒரு கப் சுகர் எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து ஒரு முட்டை, அடுத்தது ஒரு 3 பிஞ்சு உப்பு, கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம், கடைசியாக ஒரு 4 ஏலக்காய். இவ்வளவு தாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காயை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கெட்டியான தேங்காய் பால் எடுக்கணும், அதாவது முதல் பால். அதுக்கு இந்த தேங்காயோட ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது நல்லா அரைச்சிட்டு தேங்காய் பால் புழிஞ்சிக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளோட கெட்டியான தேங்காய் பால் முதல் பால் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இது இருக்கட்டும். அடுத்தது நம்ம வந்து இரண்டாம் பால் எடுக்கணும். ஏற்கனவே நம்ம முதல்ல அந்த பால் பிழிஞ்சு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நாம் வந்து 2 கப் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி வந்து இந்த அளவே ஊற்றுனா போதும், கூட ஒன்றும் சேர்க்க வேண்டாம். ஓகே, இப்போ நம்ம இதே நல்லா அரைச்சி பால் பிழிஞ்சிட்டு வந்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு கப் அரிசிக்கான மெஷர்மெண்ட் தான் சொல்லியிருக்கோம். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ அரிசி எடுக்கீங்கன்னா அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு அளந்துக்கோங்க. அந்த பாத்திரத்தை தண்ணி உட்பட நீங்கள் எல்லா மெஷர்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமுமே இருக்காது. இப்போ பாருங்க, நம்மளோட இரண்டாம் தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்தது நாம் வந்து அரிசியை வந்து அரைக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை கிரைண்டரில் போட்டுக்கலாம்.
இந்த அரிசியை அரைக்க நம்ம வந்து தண்ணி எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. தேங்காய் பாலை ஊற்றி தான் நம்ம இந்த அரிசியை அரைக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த கெட்டியான முதல் பாலை ஊற்றி நல்லா மை போல் அரைச்சிக்கலாம். இந்த அரிசியை நாம் வந்து மிக்சியிலேயே அரைக்கலாம். ஆனால் மிக்சியில் மாவு அரைக்கும் போது மாவு வந்து சீக்கிரமாக ஹீட் ஆயிரும். அந்த மாவை யூஸ் பண்ணி நம்ம கிண்ணத்தப்பம் செய்யும் போது கிண்ணத்தப்பம் ஹார்டாக தான் வரும். அதனால் கிரைண்டரில் அரைக்கிறது தான் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ வாசனைக்காக நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய 4 ஏலக்காயும் தட்டி சேர்த்துக்கலாம். இந்த ஏலக்காயை நீங்கள் வந்து அரிசியோட முதலே போட்டுக்கோங்க. அப்பந்தான் அதுவும் நல்லா அரிசியோட சேர்ந்து மை போல் அரைஞ்சிவிடும். இப்போ மாவு அரைஞ்சிடுச்சான்னு செக் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இந்த அளவு மை போல் அரைஞ்சிருக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது எந்த அளவு ஸ்மூத்தாக அரைஞ்சிருக்குன்னு. இப்போ நம்மளோட மாவு வந்து நல்லா அரைஞ்சாச்சு. இனி இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த முட்டை சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் அரைக்க வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் அரைச்சா போதும். இந்த முட்டை வந்து அந்த மாவில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கு தான் ரெண்டாவது ஒரு 5 நிமிஷம் அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இனி இந்த மாவை ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இதோடு நம்ம எடுத்து வச்சிருந்த இரண்டாம் தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். இந்த ரெண்டாம் தேங்காய் பாலை ஃபுல்லாக அப்படியே சேர்த்துக்கோங்க. வேற இனி தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், இதுவே போதும். மாவோட கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நாம் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இனிப்பு வந்து செக் பண்ணி பாருங்க. இந்த ஒரு கப் சர்க்கரையே கரெக்டாக இருக்கும். இந்த மாவை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இனிப்பு வந்து நல்லா சுல்லுன்னு இருக்கணும். அப்போந்தான் கிண்ணத்தப்ப வெந்து வரும்போது இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இனி அடுத்தது வந்து ஒரு முக்கியமான ஸ்டெப்பு, நம்ம இதை கண்டிப்பாக செய்யணும். அப்போந்தான் நம்மளோட கிண்ணத்தப்பம் வந்து சாஃப்டாக வரும். அதுக்கு முதல்ல வந்து நம்ம இந்த மாவை அரைச்சி எடுக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு டபுள் லேயர் ஸ்டெயினர் எடுத்துக்கோங்க. இது இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு காட்டன் துணியும் யூஸ் பண்ணிக்கலாம். இனி இந்த மாவை நம்ம வந்து அதில் ஊற்றி நல்லா அரிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் கிண்ணத்தப்பம் அவிச்சாலும் அது வந்து ஹார்டாக தான் வரும். அதனால் இந்த மாவை நீங்கள் வந்து கண்டிப்பாக அரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவு வெளியே வர்றதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு கரண்டி எடுத்து லைட்டாக கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ ஈஸியாக வெளியே வந்துடும். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த மாவு நல்லா அரிச்சு எடுத்தாச்சு. பாருங்க, நம்மளோட மாவு வந்து இப்படி தான் இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி.
அடுத்தது ஒரு பிளேட் எடுத்து அதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னி ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அப்புறமா ஒரு இட்லி தட்டு எடுத்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இனி நாம அதில் நெய் தடவி வச்சிருந்தா பிளேட்டை வச்சுக்கலாம். இனி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவை ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பிளேட்டில் நம்ம வந்து மாவை ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றும் போது பிளேட்டோட விளிம்புற ஊற்றக்கூடாது. பிளேட்டோட முக்கால்வாசி, அதாவது இந்த அளவு ஊற்றினா போதும். ஓகே, இப்போ நம்ம இதை ஒரு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஜீரகத்தை மேலே தூவிக்கலாம். ஜீரகத்தை நம்ம முதலே போட்டுட்டோம்னா அது எல்லாமே ஒன்று சேர்ந்துரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஜீரகம் போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக கழுவிட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. அப்போ மேலே அந்த ஜீரகத்தோட எல்லோ கலர் வந்து அவ்வளோவா வராது. ஏன்னா நாங்கள் வந்து வாஷ் பண்ணாமல் அப்படியே தான் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கழுவி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ கிண்ணத்தப்பம் வந்து ஒயிட்டாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். மறுபடியும் லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் ஆயிடுச்சு. கிண்ணத்தப்பம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ ஒரு கத்தியை வச்சு செக் பண்ணி பார்ப்போம். பாருங்க, கத்தியில் நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. அப்போ நம்ம கிண்ணத்தப்பம் வந்து சூப்பராக வெந்துடுச்சு. கிண்ணத்தப்பத்துக்கு மேலே வந்து லைட்டாக ஆவி தண்ணி இருக்கும். அது லைட்டாக அப்படியே வடித்து ஊற்றிக்கோங்க. நீங்கள் முதல்ல தொட்டு பார்க்கும்போது லைட்டாக கிளுகிளுன்னு இருந்தாலும் இருக்கும். ஆனால் அது ஆறுனா சரியாயிரும். இப்போ மேல் பக்கம் ட்ரை ஆகாமல் இருக்க நம்ம அதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இனி மிச்சம் இருந்த மாவை நம்ம வந்து இட்லி தட்டில் ஊற்றி எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயை எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு இட்லி தட்டில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணி வச்சிடலாம். அதில் மிச்சம் இருந்த மாவை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஓகே, இதை ஒரு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இடையில ஒரு தடவை லிட்டு ஓப்பன் பண்ணி ஜீரகத்தை போட்டுட்டு ரெண்டாவது லிட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குயிக்காக ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வெந்துடும்.
பாருங்க, இதுவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதே நம்ம வெளியே எடுத்து வச்சு அதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளோட கிண்ணத்தப்பம் நல்லா சூடாறியாச்சு. இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு அந்த ஓரங்களை லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஜீரகத்தை கழுவி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த மாதிரி எல்லோ கலரில் அவ்வளோவா வராது. கிண்ணத்தப்பம் வந்து பார்க்க ஒயிட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்க, நம்மளோட கிண்ணத்தப்பம் வந்து எவ்வளோ சாஃப்டாக அழகாக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம வந்து இந்த இட்லி கிண்ணத்தப்பத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இப்போ நாம் வந்து பீஸ் போட்டுக்கலாம். பாருங்க, நம்மளோட கிண்ணத்தப்பம் வந்து எவ்வளோ அழகாக சாஃப்டாக இருக்குன்னு. ஓகே, நீங்களும் இந்த மெஷர்மெண்ட்டை இந்த மெத்தடை யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து கிண்ணத்தப்பம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நாங்கள் எப்போம்லாம் வீடியோ போடுவோமோ அப்போம்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, thank you for வாட்சிங்.